வணக்கம் மக்களே, இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் வந்து துபாய்க்கு வருகை புரிந்திருக்கிறாரு. அவரை பார்க்கலாம், நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு நண்பர்கள் கேட்டாங்க. அதற்கு என்னப்பா, ஃப்ரீயாக தான் இருக்கிறோம், வாங்க போகலாம் அப்படின்னு நாங்கள் போன நேரம் கரெக்டாக அப்போ தான் அவர் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கார்லேருந்து வந்தார். வாங்க ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே உள்ளரிக்க போய் உட்காரலாம் அப்படின்ட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா மேலதாளத்தோட மிக பிரம்மாண்டமாக வரவேற்பெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துலையும் நம்ம போயிட்டு நம்ம ஊரில் 2-3 கோரிக்கைகள் இருக்குது. இந்த முதுமக்கள் தாலிகள் போல் எடுத்தது, கீழடி போல் அகழாய்வு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு போய் சொல்லலாம், சொன்னால் கேட்பாரா அப்படிங்கிறது மாதிரி மனசில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி இருந்தாலும் போவோமே அப்படின்ட்டு பக்கத்தில் போயிட்டு வணக்கம் தலைவரே அப்படின்னா, வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அப்போ 2-3 விஷயத்தை சொல்லும்போது அப்படியா ஓகே ஓகே எல்லாம் ஒரு மனுவை எழுதி கொடுங்க, நேரில் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாப்புல. இந்த கூட்டத்துலேயும் இவ்வளோ நேரம் பொறுமையாக பேசுகிறாரையா, நல்ல ஆளாக தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஜேபி அப்படிங்கும்போது நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு கூட்டத்துக்குமே போனதில்லை. முதல் முறையாக கலந்துக்கிட்டது அண்ணாமலை அவர்கள் மேலே உள்ள ஒரு ஆர்வத்தில் தான். மற்றபடி பிஜேபியில் வந்து அதிகமாக நமக்கு எந்த தலைவரையும் அதிகம் பிடிக்காது அப்படிங்கிறது வேறு விஷயம். போய் பார்த்தோம், இவருக்காகவே இங்கே மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கர்நாடகா இப்படி எல்லா இடத்துலேருந்தும் மக்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு இடம் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதுக்கு முன்பதிவு செய்யாமையே எல்லாம் ஃபுல்லாகிருச்சு. அந்தளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. அப்படியே அவனும் எல்லாத்துக்கும் வணக்கத்தை விட்டுட்டு வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்ட்டு தலையாட்டிக்கிட்டே போய்கிட்டு இருந்தாப்புல. பார்த்தீங்கன்னா இருக்கிற முக்கியமான ஆளுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. பாருங்கள், கூட்டத்தை பார்த்தாவே தெரியும். ஐயரெல்லாம் வந்து கும்பாபிஷேகம் மாதிரி ஒரு வணக்கத்தை போட்டு உள்ளரிக்கை அழைச்சிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. பாட்டெல்லாம் பயங்கரமாக போட்டு அடித்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க அவர் அண்ணாமலையை. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. நம்ம அண்ணன் கூட போயிருந்தேன். அண்ணன் ஒரு வணக்கத்தை போட்டார். தம்பி வாப்பா வந்துட்டார்ப்பா தலைவர் அப்படின்னார் அவர். வாங்கண்ணே பார்க்கலாம் அப்படின்ட்டு அதுக்குள்ளேயும் அரங்கம் அதிரவே அப்படிங்கிற ஒரு பாட்டை போட்டு பயங்கரமாக உள்ளரிக்கை என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இருந்த கூட்டமெல்லாம் பயங்கரமாக சத்தம் போட, ஆகா நம்ம ஊர் மாதிரியே கொண்டாந்துட்டாங்களையா அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. இவரோட பேச்சை கேட்குறதுக்கு தான் இத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு. பார்த்தீங்கன்னா கூலி படத்துலேருந்து வர்ற ரஜினிகாந்த் பாட்டை போட்டு அமர்க்களமாக என்ட்ரி கொடுக்க வச்சுட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு கூட்டத்தை பார்த்து ஒரு கும்பிட போட்டாப்புல. அதெல்லாம் கீழே இருந்துக்கிட்டு எல்லாம் கத்திக்கிட்டே இருந்தாங்க.
Is the owner of Fortune Group.
Everyone to stand in their respective places for the UAE national anthem, followed by
Tamil Nadu Council மகிழ்ச்சி கொள்கிறோம்.
I would like to invite IPF Tamil Nadu Council, IPF Dubai Chapter.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் உள்ள கிராமத்து ஆடல் பாடல்லேருந்து பரதநாட்டியம் எல்லாமே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊர் கரகாட்டக்காரன் பாட்டை போட்டு ஆடும்போது அப்படியே நம்ம ஊர் கோயில் திருவிழாவை பார்த்தது மாதிரியும் ஞாபகம் வந்துருச்சு. ஆடுங்கடா, எங்கடா இருந்து எவ்வளோ நாளாக அப்படிங்கிறது மாதிரி என்ஜாய் பண்ணி அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்பா சூப்பராக பண்ணுறாங்கப்பா, நல்லா தான்யா பண்ணுறாங்க அப்படிங்கிறது மாதிரி அடுத்ததாக பேச்சை கேட்கலாம்னு வந்தாச்சு.
கர்நாடகா பந்துக்கள் எல்லாரும் கூட நமஸ்காರ ತಿಳಿಸ್ತೀನಿ. ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಬಹಳ ಒಂದು ದೊಡ್ಡ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಬಂದಿದ್ದಾರೆ. Is Bharat என்கின்ற பெயர் நமக்கு கிடைத்திருக்கிறது. எல்லா நாடுகளும் பாரதத்தை பார்க்க. திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் அவங்க எப்ப பூமிக்கு வந்தாங்க? முழுமையா இருக்கு. கிருஷ்ணனுடைய அவதாரத்திலிருந்து முழுமையா இருக்கு. எல்லாத்தையும் காட்டுறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா முழுவதும் சுற்றி வந்தீங்கன்னா அந்த மதில் சுவர் எப்படி முடிக்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மதத்தினுடைய இந்த 7 எமிரேட்டினுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அவர்களுடைய மதகுருமார்களுக்கும் அந்த கோவில்ல ஒரு இடத்துல அவர்களுக்கும் கல்வெட்டு இருக்கு. அப்படி என்றால் எங்களை மதித்து இந்த நாட்டுல எங்களுக்கு நிலம் கொடுத்து ஒரு அற்புதமான மாநிலம். நாம் எல்லோரும் கூட தமிழகத்துல மறுபடியும் தேசியமும் ஆன்மீகமும் இரண்டு கண்களாக வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான தரவுகளை ஆய்வறிக்கைகளை பார்க்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன கோபம் நம்ம எல்லாத்துக்குமே வருது. எப்படி இருந்த ஒரு தமிழகம், எப்படி இருக்க வேண்டிய ஒரு தமிழகம், எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த ஒரு தமிழகம். இன்னைக்கு குடி என்பது சாதாரணமாகி கொண்டிருக்கிறது, குடிபோதை என்பது எல்லா இடத்துலையும் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு மன உறுத்தலை நமக்கு உண்டு செய்திருக்கிறது. அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு, பாதுகாப்பு, இது அரசியல் பேசக்கூடாத ஒரு மேடை. நான் அரசியல் பேச விரும்பவில்லை. எந்த ஒரு கட்சியை பற்றி குறை நிறைகளை சொல்வதற்கும் இங்கே வரவில்லை. ஆனால் நிச்சயமாக நம் எல்லோருடைய பொறுப்பும் கூட தமிழகத்துல இழந்த ஒரு பெருமையை மீட்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்கு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாம இத்தனை பேர் இங்க வந்திருக்கிறீங்க, இத்தனை பேர் படித்தவர்கள் இங்க இருக்கிறீங்க, படிப்புனால நீங்க இன்னைக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்திருக்கிறீங்கன்னா அதெல்லாம் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க. நீங்க படிப்பதற்கு நல்ல ஒரு தரமான அரசு பள்ளிக்கூடத்துல படித்து இங்க வருவதற்கு. கர்ம வீரர் காமராஜர் ஐயா 9 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். 1954 1963 வரை. அந்த 9 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது 9 ஆண்டும் தமிழகத்துல சாராய கடை திறக்கப்படவில்லை. ஆனா காமராஜரே என்ன திறந்தார்? 9 ஆண்டுகள் என்ன திறந்தார்னா பூட்டி கிடந்த 12,000 பள்ளிக்கூடத்தை திறந்தார்.
புதிதாக 6000 பள்ளிக்கூடத்தை திறந்தார். இந்திய அரசியல் வரலாற்றுல 9 ஆண்டு காலம் ஒருத்தர் முதலமைச்சராக இருந்து 18,000 பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்ட ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் தான். 1954 63 வரை. அதனால என்ன ஆச்சுன்னு பாருங்க. உங்களுடைய அப்பா, நீங்க 3 தலைமுறை அந்த திறக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தினால படிச்சாங்க. 3 தலைமுறை 18,000 பள்ளிக்கூடம். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அதோடு நிற்கல. அந்த 9 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது அணையை கட்டினார். எத்தனை அணையை கட்டினார்னா 14 அணைகளை கட்டினார் அவருடைய 9 ஆண்டு காலத்துல. அணையை கட்டுறதோடு நிற்கல, பாசன வசதியை மேற்படுத்தினாங்க. லட்சக்கணக்கான விவசாய நிலத்தை தமிழகத்துல நீர் வரத்து வரும் அளவுக்கு அதை மேம்படுத்தினாங்க. அதனால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது ஒரு 30, 35, 40 ஆண்டுகளுக்கு ஒரு புண்ணியமான ஒரு மனிதன் போட்ட பிள்ளையார் சொல்லில 40 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை ஒரு மனிதன் பார்த்திருக்கார். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை மறுபடியும் விவசாயத்தை மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். மறுபடியும் தொழில்துறையை இன்னும் வேகமாக கொண்டு செல்வதற்கான நேரத்தில் நாம் இருக்கின்றோம். மறுபடியும் நம்முடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். மறுபடியும் நாம் இருக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக இதெல்லாமும் வந்துவிட்டது என்று மக்கள் பேச ஆரம்பித்து விட்டால் அதையும் மூடுவதற்கான நேரம். 5500 டாஸ்மார்க் இருக்கு. ஒரு 1000 கடை முதல்ல மூடுவோம், 2000 கடையை ரெண்டாவது வருஷம் மூடுவோம், இன்னொரு 1000 கடையை மூன்றாவது வருஷம் மூடுவோம். மொத்தமாக மூடவில்லை என்றாலும் கூட 3 ஆண்டுகள்ல 5ல 2 பங்கை மூடுவோம் என்கின்ற கருத்துக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் காணாம போனதுக்கு அப்புறம் தான் அரசியல்வாதிகள் உணர்வாங்க. மக்களுடைய பல்ஸை ரியல் டைம் அரசியல்வாதிகள் தமிழகத்துல புரிந்து கொண்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரியல் டைம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தமிழகத்துல இன்னைக்கு 2 மொழி போதும் அப்படிங்கிறாங்க. 2 மொழி போதுங்கிறாங்க. ஏன்னா அரசியல்வாதிகள் 3 மொழி 4 மொழி கற்ற அரசியல்வாதிகள் யாரும் எனக்கு இல்லைங்க ஐயா. ஒரு மொழியே சரியாக பேசாத அரசியல்வாதிகள் தான் எனக்கு இருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை 2, 3, 4 மொழிகள் நமக்கு வேண்டும். கதையை எத்தனை வருஷம் 3 பக்கத்துக்கு எழுதுவீங்க? எல்லா விஷயத்தையும் எழுதுவோம். இந்தியாவில் சுதந்திரத்திற்காக போராடி எல்லா தலைவர்களையும் கொண்டு வாங்க. தமிழகத்துல எல்லா பகுதியிலும் சுதந்திரத்திற்காக போராடி அவங்களை கொண்டு வாங்க. அந்த குழந்தை ஒரு பாட புத்தகத்துல ஒரு அடிப்படை மாற்றம் கொண்டு வரும் பொழுது மட்டும்தான் அந்த குழந்தைக்கு அங்கிருந்து தேசபக்தி உருவாகிறது. பள்ளிக்கூடத்துல தேசபக்தி எல்லாருமே சொல்றாங்க, கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வேணுங்கிறாங்க. ஆனா கர்ம வீரர் காமராஜர் ஐயா மாதிரி வாழ்ந்தீங்களான்னு கேட்டீங்கன்னா யாரும் இல்லை. கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல் வாழ்ந்தால் மட்டும்தான் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வரும்.
நாம வந்து வேற மாதிரி வாழ்ந்துட்டு வாய்ப்பேச்சுல மைக்கில் மட்டும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வேண்டும் என்று சொன்னா அது வராது. அதனால் நிச்சயமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், எல்லா தலைமுறை எல்லா கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகளும் கூட இதை பற்றி யோசிப்பார்கள், நினைப்பார்கள். இதை ஒரு சிந்தனையாக மனதில் வைத்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பாடுபடுவார்கள் என்கின்ற தமிழ்காரங்க 2 பேர் இருக்கிறான். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் 10 சுத்தமான குடிநீர் கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனத்துல இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு சென்னைக்கு நமக்கு தேவைங்க ஐயா, சென்னைக்கு தேவை. ஸ்வீடன்காரங்க பிட் பண்றாங்க, யாரோ வந்து பிட் பண்றாங்க, யாரோ சென்னைக்கு நம்முடைய நெமிலி பகுதியில நம்ம டீசாலினேஷன் பிளான் போட்டிருக்கோம், எங்கெங்கேயோ இருந்து கொடுக்குறாங்க. ஆனா நம்முடைய தமிழர்கள் இன்னைக்கு UAE-ல அதை ஒரு பிசினஸா, மல்டிபிள் குரோர் பிசினஸா சக்சஸ்ஃபுல்லா பண்றவங்க. உங்க ஐடியா நமக்கு வேணும். அதனால நிச்சயமாக 4 பேர் கேட்கல அப்படிங்கறதுக்காக ஆலோசனை சொல்லாம இருக்காதீங்க. கண்டிப்பா நீங்கள் உங்களுடைய ஆலோசனையை சொல்லுங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். எப்பவுமே பெருசா பார்க்காதீங்க ஐயா. நாடு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா செய்யறது கஷ்டம். இந்த நாட்டுல யாரை போய் பார்க்கறது, யார்கிட்ட பேசுறது. ஆனா பஞ்சாயத் அப்படின்னு பாத்தீங்கன்னா செய்யறது ஈஸி. என்னுடைய கிராமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செய்யறது ஈஸி. இன்னைக்கு எல்லாம் வாட்ஸ்அப் இருக்கு, எத்தனையோ சமூக வலைதளம் இருக்கு. நீங்கள் எல்லாம் உங்களை ஒருங்கிணைக்க முடியும், மிக எளிதாக ஒருங்கிணைக்க முடியும். இந்த கிராமத்துல இருந்து நாங்க வந்திருக்கோம், 10 பேர் 15 பேர் சேருங்க ஐயா. ஊருக்கு போகும்போது உங்க பஞ்சாயத்து ஆபீஸ்ல ஒரு போங்க, எட்டி பாருங்க. பஞ்சாயத்து ஆபீஸ்ல பாருங்க, ஒரு மத்திய அரசுடைய ஒரு திட்டத்தை 100% சேச்சுரேஷன் பண்ண முடியுமான்னு பாருங்க ஐயா. இந்த 100% சேச்சுரேஷன் என்னங்க ஐயா, ஒரு மத்திய அரசினுடைய திட்டம் முழுமைப்படுத்தி இருக்க வேண்டும். அதாவது இத்தனை பேத்துக்கு நான் இத்தனை திட்டம் கொடுக்குறேன்னா உங்க பஞ்சாயத்துல யாராச்சும் ஒருத்தர் அந்த திட்டத்துக்கு பயனாளி, ஆனா அந்த திட்டத்துல பயன் பெறாம இருக்காங்களா? இதை நம்ம ஸ்கீம் சேச்சுரேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதற்கு முயற்சி பண்ண உங்க பஞ்சாயத்துல இன்னைக்கு இந்தியால எத்தனையோ மாடல் பஞ்சாயத்து இருக்கு. படித்தவர்கள் நிறைய பேர் அரசியலுக்கு வந்து பஞ்சாயத்தினுடைய சர்பஞ்ச் தலைவராக மாறி இந்தியால எத்தனையோ பஞ்சாயத்துல மத்திய அரசுடைய எல்லா திட்டத்தையும் அமல்படுத்திருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. மாடல் பஞ்சாயத்துன்னு சொல்றோம். உங்க பஞ்சாயத்தை, உங்க கிராமத்தை ஒரு மாடல் கிராமமாக பஞ்சாயத்தாக மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அது உங்க கான்ட்ரிபியூஷன், அது உங்க ஊருக்கு நீங்க கொடுப்பது. நீங்க கையிலிருந்து எதுவுமே கொடுக்க வேண்டாங்க ஐயா. ஒரு பெரிய ஒரு போர்டு எடுங்க, மூணாவது வருஷம் போகும்போது அந்த போர்டை கழட்டுங்க. நீங்க பேரை போட்டா தான் 4 பேர் பஞ்சாயத்து பண்ண கிளம்பிடுவோம். எப்படி பேரை போட்டீங்க, யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது, இங்கேயே போட வச்சு பேரே போடாதீங்க. மூணாவது வருஷம் மறுபடியும் ஒரு போர்டு வைங்க, மத்திய அரசு சட்டத்தை எழுதுங்க. இது ஒரு நண்பர் எனக்கு யோசனையா சொல்றானே, எங்க ஊர்ல நான் குவைத்துல இருக்கேன் கண்ணே, ஃபர்ஸ்ட் வருஷம் 10 போட்டேன், அடுத்த வருஷம் 10 போட்டேன், மூணாவது வருஷம் 10 போட்டேன், யாரும் பிரச்சனை பண்ணல. இது என் ஊருக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ற ஒரு விஷயம். நிறைய பேர் கேட்பீங்க, அண்ணா என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? ஐயா டெல்லி சென்னை யோசிக்காதீங்க, ஒரு பஞ்சாயத்து கிராமம்னு யோசிங்க. ஒரு திட்டத்தை எழுதி போடுங்க ஐயா, அதை பார்த்து மக்கள் பார்ப்பாங்க. மக்கள் ரொம்ப புத்திசாலிகள், ஆனா சொல்றதுக்கு அவங்களுக்கு நிறைய பேத்துக்கு ஆள் இல்லை. நம்முடைய நோக்கம் கிராமப்புறத்துல ஒரு ஒரு திட்டமும் 100% சேச்சுரேஷன் பண்ணுங்க ஐயா. சேச்சுரேஷன் ஏன்னா அதை முடிச்சிட்டோம்னா திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த திட்டத்துக்கு போகலாம். எந்த பயன்படும்? என்னுடைய நோக்கம் எல்லாம் ஐயா 12.5 மில்லியன் 4.35 மில்லியன் இந்தியர்கள் இருக்கும். அப்ப எவ்வளவு டேலண்ட் அந்த ஒரு நாட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு, அதை எப்படி இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துறோம்? அண்ணே சொன்னாரு இங்க, அண்ணே 40 வருஷத்துக்கு முன்னாடி இங்க நான் பூ விற்க வந்தேன். அது பாருங்க, சாதாரண பூன்னு நாம் பாக்குறோம், சாதாரண பூன்னு பாக்குறோம். பெருமாள் அண்ணன் சொன்னார் 40 வருஷத்துக்கு முன்னாடி. நான் கேட்டேன், அண்ணே பூ எப்படிண்ணே வருது? இந்த ஊர்ல பூ இல்லைங்கன்னா டெய்லி பிளைட்ல வருதுனாரு. அப்ப எவ்வளவு காம்ப்ளிகேட் ஒரு சப்ஜெக்ட் பாருங்க. அந்த பூவை மதுரை பக்கத்துல மல்லிகை பூ வாங்கணும், அதே மல்லிகைப்பூ தமிழ்நாட்டுல 6 இடத்துல கிடைக்கும். படிச்சவங்க எல்லோருடைய திறமையும் நம்முடைய நாட்டுக்கு வேண்டும். இன்னும் 10 ஆண்டுகள்ல வறுமையை ஒழிக்கணும்.